இதெல்லாம் வந்து கவனத்தை திருப்பலன்னு அர்த்தம். இது பள்ளிவாசல் என்கிற கவனம் எல்லா நேரத்திலும் நம்ம உள்ளத்துல இருக்கணும். நம்ம இருக்கிற வீடு இல்ல, கடை வீதி இல்ல, சினிமா கொட்டையில் இருக்கல, நாம இருப்பது அல்லாஹ்வை வணங்குவதற்கு எழுப்பப்பட்ட அல்லாஹ்வுடைய ஆலயத்தில் இருக்கிறோம். அல்லாஹ்வுக்கு சொந்தமான ஆலயத்தில் அதற்குரிய கண்ணியத்தை கொடுக்க வேண்டும் என்று ஒவ்வொரு வினாடியிலையும் உங்களுடைய கவனத்தை ஒருமைப்படுத்திக் கொள்ளுங்கள். அல்லாஹ் சொல்றான், வகீமு உஜூஹக்கும் இந்த குல்லி மஸ்ஜிதின், ஒவ்வொரு பள்ளிவாசலுக்கு நீங்கள் சென்றாலும் உங்களுடைய கவனங்களை ஓர்முகப்படுத்திக் கொள்ளுங்கள். ஓர்முகமான, அதாவது ஓர்முகப்படுத்துறதுன்னா என்ன அர்த்தம்? நாம இருக்கிற நம்ம வீட்டில் இல்லை, நாம இருக்கிறது கடத்தெருவில் இல்லை, நாம இருக்கிற அரட்ட கச்சேரியில் இல்லை, நாம இருப்பது வந்து அல்லாஹ்வுடைய இடத்துல, அல்லாஹ்வுடைய கண்காணிப்பில, அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இடத்துல, அல்லாஹ் வந்து அவனை வணங்குவதற்காக எழுப்ப சொன்ன ஒரு இடத்தில் நம்ம அமர்ந்திருக்கிறோம் அப்படிங்கிற நினைப்பு இருந்தாலேயே பள்ளிவாசல்ல கூச்சலே இருக்காது, பள்ளிவாசல்ல கோல் சொல்றது இருக்காது, பள்ளிவாசல்ல புறம்பேசல் இருக்காது, பள்ளிவாசல்ல ஊசி கீழே விழுந்தா சத்தம் கேட்கணும். அந்த மாதிரியான முறையில பள்ளிவாசல்ல நீங்கள் இருந்து கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு, வதுஊஹு முஹ்லிஸீன லஹுத்தீன், வணக்கத்தை அவனுக்கு மட்டும் சொந்தமாக்கி நீங்கள் அவனிடத்திலே பிரார்த்தனை செய்யுங்கள். அந்த வசனத்தினுடைய அடுத்த பகுதி, நீங்கள் கவனத்தை ஓர்முகப்படுத்துங்கள் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்றான், பள்ளி வாசல்ல அவனை மட்டும்தான் வணங்கணும், வேற யாரையும் வணங்கக்கூடாது. இதுல நிறைய பள்ளிவாசல்கள் கோட்டை விட்டுற காட்சியை பார்க்கிறோம். பள்ளிவாசல்கள் அல்லாஹ்வுடைய வணங்குவதற்காக பள்ளிவாசலை கட்டிவிட்டு அந்த பள்ளிவாசல்ல உட்கார்ந்துகிட்டு யா நபி சலாம் அலைக்கும் என்று நபிகள் நாயகத்தை அழைத்து என்ன செய்யறாங்க, அவங்கள பிரார்த்திக்கிறாங்க, அவங்கள்ட்ட பாவ மன்னிப்பு கேட்கிறாங்க. அதே மாதிரி யா முஹைதீன் என்று சாவுல மீது பாதுஷாவின்னு சொல்லி இறந்து போனவர்களை எல்லாம் அழைத்து அல்லாஹ்வுக்கு சொந்தமான ஒரு ஆலயத்தில் அவங்களை எல்லாம் அழைக்கக்கூடிய மூழுது கச்சேரிகள் எல்லாம் சர்வசாதாரணமாக அரங்கேறுகிற காட்சியை பார்க்கிறோம். இன்னும் சில பள்ளிவாசல்கள் வந்து பேரையே வந்து மைதீன் ஆண்டவர் பள்ளி என்றெல்லாம் வைத்திருக்கிறார்கள். வணங்குறது அல்லாஹ்வை வணங்குவதற்காக, அல்லாஹ்வுக்காக எழுப்பப்பட்ட ஒரு ஆலயம். அல்லாஹ்வுக்கு எழுப்பப்பட்ட ஒரு ஆலயத்துல பேரை கூட ஒரு மனிதனுடைய, இறந்து போன ஒரு மனிதனுடைய பெயரை சூட்டி அங்க வணக்கம் கூட அவர்களுக்கு நடத்தப்படுகிற காட்சியெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் என்ன சொல்றான்? வதுஊஹு முஹ்லிஸீன லஹுத்தீன், வணக்கத்தை அவனுக்கு மட்டும் சொந்தமாக்கி நீங்கள் அவனை அழைக்க வேண்டும். பள்ளிவாசல்ல வெளியிலே எப்படித்தான் நடந்து கொள்ள வேண்டும். பள்ளிவாசல் ரொம்ப கூடுதலாக அது கவனம் செலுத்த வேண்டிய விஷயம். அல்லாஹ்வை தவிர யாரையும் அழைத்து பிரார்த்திக்கிற பேச்சு பள்ளிவாசல்ல இருக்கவே கூடாது. அதுதான் அல்லாஹ்வுடைய பள்ளிக்கு அர்த்தம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்றான், அன்னல் மசாஜிதில் இல்லா, எல்லா பள்ளிவாசல்களும் அல்லாஹ்வுக்கு சொந்தம். பள்ளிவாசல் என்பது அதுக்கு சொந்தக்காரன் அல்லாஹ் தான். இது நம்ம எல்லாம் சொந்தக்காரங்க கிடையாது. நம்ம நிர்வகிக்கிறோம், நம்ம அது என்னென்ன பண்ணணும்னு வெளிப்படையான நிர்வாகம் பண்ணலாமே தவிர இதுக்கு உரிமையாளன் உடமையாளன் யார் என்று சொன்னால் அன்னல் மசாஜிதில் இல்லா, பள்ளிவாசல் அனைத்துமே அல்லாஹ்வுக்கு சொந்தமானது. பலா ததுவு மஅல்லாஹி அஹதா, அல்லாஹ்வோடு நீங்க யாரையும் கூப்பிடாதீங்க.
பள்ளிவாசல் அல்லாஹ்வுக்கு சொந்தமா இருக்கிற காரணத்தினால் அங்க வந்து அல்லாஹ்வோட வேற யாரையும் சேர்த்து என்ன செய்யாதீங்க, அழைக்காதீர்கள் என்று அல்லாஹ் வந்து பள்ளிவாசலுக்கு கடுமையான ஒரு உத்தரவை பிறப்பிக்கிறார். இந்த உத்தரவு தமிழகத்தை நீங்கள் எடுத்து பார்த்தால் ஒரு முக்கால் சதவாசி பள்ளிவாசல்கள் எழுபத்தஞ்சு சதவீதம் பள்ளிவாசல் அப்பட்டமா மீறப்படும். அல்லாஹ்வுடைய ஆலயத்தில் வைத்துக் கொண்டு மற்றவர்களை அழைத்து பிரார்த்திக்கிற காட்சிகள் சர்வசாதாரணமாக அரங்கேறுவதை பார்க்கிறோம். காரணம் என்ன? பள்ளிவாசல் எதுக்குன்னு தெரியல, எதுக்காக இந்த பள்ளி கட்டுறதுன்னு தெரியவில்லை. இன்னும் சில பள்ளிவாசல் இருக்கின்றன. அந்த பள்ளிவாசலை நிர்வகிப்பவர்கள் அவங்க தான் அந்த பள்ளிக்கு எஜமானர்களை போல நடந்து கொள்வார்கள். அவங்க எஜமானராக இருந்தால் அவங்களுடைய வீடுகளில் எப்படி யாரை அனுமதிப்பார்களோ யாரை அனுமதிக்க மாட்டார்களோ அந்த மாதிரி பள்ளிவாசல்லையும் நம்ம விரும்புறால அனுமதிப்போம், விரும்புறால அனுமதிக்க மாட்டோம் என்று சொல்லி அதை தனதாக்கி கொள்ளக்கூடியவர்களும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அல்லாஹ் சொல்லுகிறான், ஒமன் அஸ்லமு, மிகப்பெரிய அநியாயக்காரன் யார் தெரியுமான்னு கேட்கிறான். உலகத்திலேயே மகா மகா அநியாயக்காரன் யார்? மிம்மம்மனா மசாஜிதல்லா அன் யுத்கர ஃபீ ஹஸ்முஹு, அல்லாஹ்வுடைய பள்ளியிலே அவனுடைய பெயரை சொல்லி துதிப்பதற்கு வணங்குவதற்கு தடுக்கிறானே அவனை விட அநியாயக்காரன் யார்? பள்ளிவாசல்களை நீங்க பாத்தீங்கன்னா இன்னார் தான் உள்ள வரணும், இன்னார் வரக்கூடாது எழுதி போட்டிருக்கிறாங்க. பல பள்ளிவாசல்களை நம்ம பார்க்கிறோம். அந்த பள்ளிவாசல் என்ன செய்யக்கூடாது, இன்ன நாட்கள்லாம் வரக்கூடாது, இன்ன நாட்கள்லாம் தொழக்கூடாது அப்படின்னு சொல்லி பள்ளி அவங்க பள்ளிவாசலுக்கு அவங்க சொந்தக்காரங்க நினைக்கிறாங்க. பள்ளிவாசல் அல்லாஹ்வுக்கு சொந்த. இவங்களுடைய வேலை என்ன? இவங்க வந்து கரண்ட் பில் கட்டுற வேலை இவங்க வேலை, வெள்ளை அடிக்கிற வேலை இவங்க வேலை, சுத்தமா வச்சுக்கிற வேலை இவங்க வேலை, தண்ணி வசதி செஞ்சு கொடுக்கிற வேலை இவங்க வேலை, யாரு தொலை வரலாம் யாரு வரக்கூடாதுங்கிற வேலை இவங்க வேலையா? அது அல்லாஹ்வுக்கு சொந்தமானது. அல்லாஹ் வந்து எல்லாரும் வாங்கப்பான்னு அழைக்கிறான். இவர்கள் அல்லாஹ்வுக்கு சொந்தமான வீட்டுக்கு இவர்கள் முதலாளிகள் என்று நினைத்துக் கொண்டு மக்களை தடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இவர்களுடைய நிலைமை என்ன? மிகப்பெரிய அநியாயக்காரர்கள் பட்டம் அல்லாஹ் அல்லாஹ் சொல்லுகிறான். ஒமன் அஸ்லமு, மிகப்பெரிய அநியாயக்காரன் யார்? மிம்மம்மனா மசாஜித் அல்லாஹி ஐ யுத்கர ஃபி ஹஸ்முஹு, அல்லாஹ்வுடைய ஆலயத்திலே அவனுடைய பெயரை துதிக்கிறதை தடுக்கிறானே அவனை விட அநியாயக்காரன் யார்? வஸஆஃபி ஹராபிஹா, அதை பாழாக்க முயற்சிக்கிறானே, இது பாழாக்குதலாம். பள்ளிவாசல் நீ வராத நீ வராத பாழா போயிரும். அப்ப பள்ளிவாசலை பாழ்படுத்த முயற்சிக்கிறானே அவனை விட அநியாயக்காரன் யார் என்று அல்லாஹ் திருமறை Quran இலே ஒரு கேள்வியை எழுப்பி மிகப்பெரிய அநியாயக்காரன் என்ற பட்டத்தை சூட்டுகிறான். அப்ப நம்ம அல்லாஹ்வுடைய ஆலயத்தை எழுப்பிவிட்டோம் என்று சொன்னால் யார் வேண்டுமானாலும் அல்லாஹ்வை தொழுவதற்கு அனுமதிக்கணும். அனுமதிக்கிறது என்ன? தடுக்க கூடாது, நம்முடையது அல்ல இது. இந்த பள்ளிவாசல்ல வணங்கி வழிபடுவதற்கு யார் வேண்டாலும் வரலாம் என்கிற ஒரு நிலைமை இருக்க வேண்டும். அதுதான் அல்லாஹ் அல்லாஹ்வுக்கு சொந்தமானது என்பதற்கு சரியான அர்த்தம். அப்ப இதை பேணுமாறு அல்லாஹ் திருமறை Quran இலே நமக்கு ரொம்ப வலியுறுத்துகிறான். இந்த மாதிரி பள்ளிவாசல்களை எப்படியெல்லாம் பயன்படுத்த வேண்டும் என்று சொல்லிவிட்டு அதை நிர்வகிக்கிறாங்கல்ல, உரிமையாளர்கள் இல்ல, நிர்வகிக்கிறவர்களுக்கு என்று சில தகுதிகளையும் அந்த பள்ளிவாசல்ல சொல்லி காட்டுகிறான். யாரெல்லாம் இந்த பள்ளிவாசலை நிர்வகிப்பவர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் மற்றவர்களை விட இந்த தகுதியை கூடுதல் பெற்றவர்களாக இருக்க வேண்டும். என்ன தகுதி? இன்னமா யஅமுரு மசாஜித் அல்லாஹ், அல்லாஹ்வுடைய பள்ளியை யார் நிர்வகிக்க வேண்டும் என்று சொன்னால் மன் ஆமன பில்லா, யார் அல்லாஹ்வை நம்புறான், அல்லாஹ் மேல முதல்ல நம்பிக்கை இருக்கணும். நிறைய பள்ளிவாசல்ல பார்க்கிறோம், கடவுள் இல்லைன்னு சொல்ற கட்சியில அவன் ஒரு தலைவனா இருப்பான், அவன் பள்ளிவாசல் நிர்வாகியா இருப்பாங்க. கடவுளே கிடையாதுன்னு சொல்லக்கூடிய ஒரு கட்சியில அவர் ஒரு பெரிய செக்ரட்டரியாகவோ செயலாளராகவோ ஒரு பக்கம் இருப்பாரு. அதுல இருந்து கொண்டு அவர் தான் அந்த பள்ளிவாசலுக்கு முத்தவல்லியாகவும் இருப்பார். உனக்கே நம்பிக்கை இல்லை, கடவுள் இல்லைங்கிற ஒரு கட்சியில நீ ஒரு அங்கமும் ஒரு பொறுப்பும் வகித்துக் கொண்டிருந்தால் அவர் அந்த பள்ளியை நிர்வகிக்கலாமா? அவங்களுடைய அரசியல் செல்வாக்குக்காக வேண்டியெல்லாம் அந்த பள்ளியுடைய நிர்வாக பொறுப்பை கொடுக்கிற காட்சியெல்லாம் பார்க்கிறோம். அல்லாஹ் என்ன சொல்றான்? முடியாது, என்னுடைய பள்ளியை யார் நிர்வகிக்கணும்னு நான் தான் தகுதியை நிர்ணயிப்பேன். அந்த தகுதி என்ன? மன் ஆமன பில்லா, அவன் வந்து அல்லாஹ்வை நம்புறவனாக இருக்க வேண்டும். அடுத்து என்ன? வாமில சாலிகன், நல்ல காரியங்களை செய்பவனாக இருக்க வேண்டும். வஅகாம ஸலா, தொழுகை நிலைநாட்டுபவனாக இருக்க வேண்டும். வஆத்த ஜக்கா, ஜக்காத்து கொடுப்பவனாக இருக்க வேண்டும். வலம் யக்ஷ இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர யாருக்கும் பயப்படாதவனாக இருக்க வேண்டும். அந்த பள்ளிவாசல் நிர்வகிக்கிறவன் வந்து தொழுகை போது அவன் ஒழுங்கா நிறைவேற்றுறானா, அவனுக்கு ஜக்காத்து கடமையாக இருந்தால் அந்த கடமையை ஒழுங்கா அவன் கொடுக்கிறானா, அல்லாஹ்வை தவிர யாருக்கும் பயப்படாம இருக்கிறானா, இந்த தகுதியை பார்த்து தான் ஒரு பள்ளிவாசலுடைய நிர்வாகிகள் இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் Quran ல அதுக்கு கூட தகுதியை நிர்வகிக்கிறதுக்கு இந்த மாதிரி ஆட்கள் இருந்திருந்தாங்கன்னா இந்த மாதிரி போர்டு எல்லாம் வந்திருக்காது. இந்த மாதிரி ஆட்கள் பள்ளியில இருந்திருப்பார்களே ஆனால் இந்த மூலு கச்சேரிகள்லாம் அல்லாஹ்வுடைய பள்ளியில நடத்துறாங்களே அதெல்லாம் வந்திருக்காது. இந்த மாதிரி ஆட்கள் இருந்திருப்பார்களே ஆனால் மொய்தீன் ஆண்டவர் பள்ளின்னு அல்லாஹ்வுடைய பள்ளிக்கு பேர் வச்சிருப்பானா? அல்லாஹ்வை தவிர யாருக்கும் பயப்பட மாட்டேன்னு ஒருத்தன் வந்து பள்ளியில உட்கார்ந்தானே ஆனால் அவன் அல்லாஹ்வை மட்டும் வணங்கக்கூடியதாக அந்த பள்ளி என்ன செய்வான், ஆக்கி இருப்பான். அதுக்கு தான் அல்லாஹ் என்னுடைய பள்ளியை யார் நிர்வகிக்க வேண்டும் என்பதற்கு சில குவாலிபிகேஷன்களை, சில தகுதிகளை தன்னுடைய திருமறை மூலமாக பட்டியலிடுகிறார். இதை ஒவ்வொரு நேரத்திலையும் பள்ளிவாசலுக்கு பொறுப்பாளர்களை தேர்வு செய்கிற ஒவ்வொரு நேரத்திலையும் அவருடைய பணம், அவருடைய செல்வாக்கு, அவருடைய அதிகாரம், அவர் அந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் கவனத்தில் கொள்ளாமல் இந்த தகுதி அவருக்கு இருக்குதா, சொல்லுவாரா, அல்லாஹ் முதல் நம்புவாரா, முதல் அல்லாஹ் மேல அவருக்கு நம்பிக்கை உண்டா, தொழுகை நடத்துவாரா, ஜக்காத்து கொடுப்பாரா, அல்லாஹ் தவிர யாருக்கும் பயப்படாம இருப்பாரா, இதை நீங்க பார்க்கணும். இந்த தகுதியின் அடிப்படையில் தான் பள்ளிவாசலுடைய நிர்வாகிகள் தேர்வு செய்யப்பட வேண்டும். இது நம்ம தொண்ணூத்தி ஒன்பது சதவிகிதம் பள்ளிவாசல்கள்ல இந்த தகுதி அடிப்படையில் தேர்வு செய்யப்படுவதே இல்லை. நாம் பார்க்கிறோம், பேருக்கு அல்லாஹ்வுடைய பள்ளிவாசல், அதுல தேர்வு செய்யப்படுவதெல்லாம் எப்படி வேற வேற காரணங்கள் அடிப்படையில் பள்ளிவாசலுக்கு நிர்வாகிகள் தேர்வு செய்யப்படுகிறார்கள். இதெல்லாம் பள்ளிவாசல் சம்பந்தமாக அல்லாஹ் Quran ல நமக்கு வகுத்து தரக்கூடிய சில ஒழுங்குமுறைகள், விதிமுறைகள். இது தவிர இந்த பள்ளிவாசல் ஒரு பக்கம் எப்படி இருக்கா, இன்னொரு பக்கம் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், பள்ளிவாசல வெறும் தொழுகைக்கு உரிய இடம் மட்டும் நினைக்கிறாங்க. அதனால என்னவாகுது, பள்ளிவாசலுக்கு மக்களுக்கும் உள்ள அந்த உறவு கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கிறது. இந்த அஞ்சு வேளை தொழுகைக்கு மட்டும் வர வருவார்கள். அப்புறம் என்ன ஆயிரும், அப்படி அதுவும் குறைஞ்சி வாரத்துல ஒரு நாள் மட்டும் வரக்கூடியவர்களா மாறுவார்கள். அப்புறம் அதுவும் குறைஞ்சி வருஷத்துல ரெண்டு தடவை வரக்கூடியவர்களாக என்ன செய்யறாங்க, மாறி இருக்கிற காட்சியை பார்க்கிறோம். ஆனா நம்ம ஒரு விஷயத்தை விளங்கி கொள்ளணும், பள்ளிவாசல் என்பது தொழுகைக்கு மாத்திரம் உரியது அல்ல. அல்லாஹ் மட்டும்தான் வணங்கணும். ஆனா தொழுகைக்கு மட்டும் உள்ளதா? முஸ்லிம் சமுதாயத்தினுடைய அனைத்து நல்லது கெட்டதுகளையும் தீர்மானிக்கிற ஒரு இடமாக பள்ளிவாசல் திகழ வேண்டும். பள்ளிவாசல்ல வச்சுதான் எல்லா விதமான சமுதாய நலன்களை பற்றியும் திட்டமிட வேண்டும். அங்க வச்சுதான் எல்லா விதமான சமூக பணிகளும் செய்ய வேண்டும். அதற்குரிய ஒரு ஒரு பணியாகவும் இந்த பள்ளிவாசலை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயன்படுத்தி இருக்கிறார்கள்.